ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அங்கன்வாடி ரெக்ரூட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அங்கன்வாடி வேலைவாய்ப்பு வந்து வந்தாச்சு. அதுக்கான வேக்கன்சியும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லி. அதோட எலிஜிபிலிட்டிஸ் என்னென்ன, அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற விஷயம்ல காட்டும். உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன் அங்கன்வாடி ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லி வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன வேக்கன்சி, என்ன போஸ்டிங் அப்படின்னா anganwadi worker, anganwadi mini worker, anganwadi helper அப்படின்னு சொல்லி அந்த மூணு போஸ்டிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார்ட் டேட் வந்து ஏழாம் தேதி வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. லாஸ்ட் டேட் எப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதோட அது வந்து முடியுது. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க, ஃபார்ம் டவுன்லோட் பண்ணாதவங்க, எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தவங்க இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டென்த்து டுவெல்த்து பாஸ் ஆகியிருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட சேலரியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஏழாயிரத்தி எழுநூறு பெர் மந்த் தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கிளியராக டிஸ்ட்ரிக் வைஸ் டிஸ்ட்ரிக் பார்க்கலாம். ஓகே, இந்த போஸ்டிங்ஸ்க்கு ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கு எவ்வளோ வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினி அங்கன்வாடி வந்து முந்நூற்றி அஞ்சு, ஹெல்ப்பருக்கு மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் சேம் நீங்கள் டுவெல்த்து பாஸ் படிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி ஹெல்ப்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து பாஸ் ஆனாலே ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கான செப்பரேட் செப்பரேட் எலிஜிபிலிட்டி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பே ஸ்கேல், சேலரி எவ்வளோ அப்படின்னு சொல்லி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு தனி, அங் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு தனி, அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு தனி அப்படின்னு சொல்லி செப்பரேட்டாக பெர் மந்த்துக்கு எவ்வளோ வாங்குவோம் அப்படின்னு சொல்லி பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ எதுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதையும் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டிஸ்ட்ரிக் வைஸ் டிஸ்ட்ரிக்ஸ் எனக்கு வந்து வேக்கன்சி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போதைக்கு குறிப்பிட்ட ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் மட்டும்தான் வேக்கன்சிஸ் வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுக்கப்புறமா வராத சில டிஸ்ட்ரிக்ஸ் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதர் டிஸ்ட்ரிக்ஸ் அங்கன்வாடி வேக்கன்சி வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இல்லாத டிஸ்ட்ரிக்ஸ் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதை நீங்கள் பேசிக்காக என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே கொடுத்த என்கிட்ட இருக்கிற என்னென்ன ரெக்ரூட்மெண்ட்டில் வேக்கன்சி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா Chennai current Chennai anganwadi job openings பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நூற்றி எண்பத்தி நாலு, அங்கன்வாடி ஒர்க்கருக்கு இருபத்தி ரெண்டு போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கன்வாடி அசிஸ்டண்ட் அதாவது ஹெல்ப்பருக்கு வந்து நூற்றி ரெண்டு போஸ்ட் அப்படின்னு சொல்லி சென்னைக்கான கரண்ட் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸோட ஜாப் ஓப்பனிங்ஸ். அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து பதினெட்டு போஸ்ட் வந்து இருக்குது. மினி அங்கன்வாடி ஒர்க்கர் வந்து நாலு போஸ்ட் வந்து இருக்குது. அங்கன்வாடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்பருக்கு வந்து இருபத்தி நாலு போஸ்ட் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னா கரூர். கரூரில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மூணு போஸ்டிங் இருக்குது. மைக்ரோ அதாவது மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து பதினாலு, அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு நாற்பத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த டிஸ்ட்ரிக் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். திண்டுக்கல்லில் வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்ட்டு, மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மூணு, அங்கன்வாடி ஹெல்ப்பர் அதுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு போஸ்ட் எழுபத்தி எட்டு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு போஸ்ட், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ரெண்டு போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து பதினோரு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கன்னியாகுமரியோட ஜாப் ஓப்பனிங்ஸ். அடுத்து என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் பார்த்தோன்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நூற்றி முப்பத்தி எட்டு போஸ்ட், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பதினாலு போஸ்ட், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு போஸ்ட் அப்படின்னு சொல்லி கள்ளக்குறிச்சிக்கான ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னா நாகப்பட்டினம். நாகப்பட்டினமில் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபது போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு போஸ்டிங்கே இல்லை, ஜீரோ தான் இருக்குது. அதே மாதிரி அங்கன்வாடி ஹெல்ப்பர் அதாவது அங்கன்வாடி அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் போஸ்ட் பன்னெண்டு போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நாகப்பட்டினத்தோட ஜாப் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னா சேலம். சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ஆறு போஸ்டிங் வந்து இருக்குது. அங்கன்வாடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து இரநூத்தி பதினஞ்சு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சேலமோட ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னா புதுக்கோட்டை. புதுக்கோட்டையில் வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி ஒரு போஸ்ட், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து அஞ்சு போஸ்ட், அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஆறு போஸ்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக் கொடுத்துருக்கோம்ல, அதை நீங்கள் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்ஸில் எது வந்து கொடுத்துருக்காங்க, எது அதிகபட்சமாக இருக்குது, உங்களுக்கு எது வந்து சூட் ஆகும் அப்படின்றத பார்த்து உங்கள் எலிஜிபிலிட்டி உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி. தென்காசியில் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து அறுபத்தி நாலு போஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து போஸ்டிங்கே இல்லை. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து தென்காசியோட ஜாப் ஓப்பனிங்ஸ். நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னா தூத்துக்குடி. அதில் அங்கன்வாடி ஒர்க்கரோட போஸ்டிங்ஸ் வந்து எண்பத்தி எட்டு இருக்குது. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து ஓப்பனிங்ஸ் வந்து இல்லை. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து நாற்பத்தி நாலு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தூத்துக்குடியோட ஜாப் ஓப்பனிங்ஸ். நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் வந்து திருவள்ளூர். திருவள்ளூரில் வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கான போஸ்டிங்ஸ் வந்து முந்நூற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து போஸ்டிங் ஓப்பனிங் இல்லை. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து அறுபத்தி எட்டு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து திருவள்ளூர் ஜாப் ஓப்பனிங்ஸ். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா திருப்பூர். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து பத்து போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து போஸ்டிங் இல்லை. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு வந்து முப்பத்தி மூணு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக் என்ன அப்படின்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டில் வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு வந்து எண்பத்தி அஞ்சு போஸ்ட் சொல்லியிருக்காங்க. மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு ரெண்டு போஸ்ட் இருக்குது. அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு அறுபத்தி ஒம்பது போஸ்ட் இருக்குது. ஸோ இதுதான் வந்து டோட்டலாக நம்மக்கிட்ட கிடைச்ச வரைக்குமான டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் வேக்கன்சி. இதுக்கப்புறமா எனக்கு கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான செப்பரேட் வீடியோ உங்களுக்கு போடுறேன். வேறு டிஸ்ட்ரிக் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி செப்பரேட் வீடியோ உங்களுக்காக நான் டேக் பண்ணி உங்களுக்காக போடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த அங்கன்வாடி அந்த ஒர்க்கருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வெப்சைட்குள்ளே தான் போக போகிறோம். I C D S dot T N dot G O V dot in இதான் வந்து அங்கன்வாடி இந்த சத்துணவு திட்டம் இதெல்லாம் இருக்கும்ல, ஸோ எல்லாத்துக்குமான குழந்தைகள் நலத்துக்காக தனியாக உருவாக்கின ஒரு செப்பரேட் வெப்சைட், கவர்மெண்ட் சைட். ஓகேங்களா? ஸோ இது நம்ம கிளிக் பண்ணி கூகுள் வந்து போக போகிறோம். போனதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கன்வாடி அந்த சத்துணவுக்கான ஜாப் ஆஃபர் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து வரும். ஸோ இதில் வந்து கேரியர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதை வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். ஸோ அதில் தான் நம்ம எனக்கு என்ன கிடைக்கும், அந்த பிடிஎஃப் டவுன்லோட் கிடைக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி ஊழியர்களின் நேரடி பணி நியமனத்திற்கு ஏப்ரல் மாதத்தில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம இங்கே தான் டவுன்லோட் பண்ண போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா anganwadi worker application, anganwadi helper application, mini anganwadi worker application அப்படின்னு சொல்லி செப்பரேட்டாக டாக்குமெண்ட்ஸ் வந்து பிடிஎஃப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ண டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் முன்னாடி ஓகே பண்ண டவுன்லோட் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிவிட்டு ஓகே எதுவுமே எங்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த கொஷின் மார்க் வந்து இருக்குது. எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு டேப்பில் சிடிபிஓ அட்ரஸ். அதுதான் என்ன அப்படின்னா அதில் நம்மளோட டிஸ்ட்ரிக்டில் உங்கள் வட்டாரத்துக்கு கீழே இந்த ஆஃபீஸ், அதாவது இந்த அப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, அதான் வந்து சிடிபிஓ ஆஃபீஸ் சொல்லுவோம். ஸோ அந்த ஆஃபீஸோட அட்ரஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் நியர்பையில் உங்கள் வட்டாரத்துக்குள்ளே எந்த ஆஃபீஸ் வருதோ அங்கே தான் நீங்கள் திரும்ப இந்த அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஒருவேளை இதெல்லாம் நான் சர்ச் பண்ணி போக முடியல, நீங்கள் எனக்கு சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த சிடிபிஓ அட்ரஸ்க்கான பிடிஎஃப் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்கள் வட்டாரத்தில் எங்கே அந்த ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றத அந்த பிடிஎஃப்பில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் கொடுக்கலாம். ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்றது இந்த இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு தடவை அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் நம்மளுக்கு ஒரு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது நிபந்தனைகள் அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு கண்டிஷன் மாதிரி இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த நிபந்தனைகளை வந்து நான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி ஒர்க்கருக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா அங்கன்வாடி ஒர்க்கரும் மினி அங்கன்வாடி ஒர்க்கரும் சேமாக ஒரே எலிஜிபிலிட்டி தான், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அண்ட் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அங்கன்வாடி ஹெல்ப்பர் அதுக்கு செப்பரேட்டாக பார்க்க போகிறோம். மீதி ரெண்டு இருக்குல்ல, anganwadi worker, mini anganwadi worker, அவங்களுக்கு செப்பரேட்டாக நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, அதே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இது வந்து anganwadi worker, mini anganwadi worker ரெண்டு பேருக்கும் சேர்த்து என்ன படிச்சிருக்கணும், பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி அந்த ஃபார்ம் அந்த அப்ளிகேஷனில் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை ஃபில் பண்ணிவிட்டு இது எல்லாத்தோட ஜெராக்ஸ்க்குள்ளே கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சைன் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் வந்து சரளமாக பேச தெரியணும்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நேரலைக்கு போகிறீங்க, இன்டர்வியூ போகிறீங்க அப்படின்னா அதுக்கான டிரான்ஸ்போர்ட் செலவு அவங்க தரமாட்டாங்க அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு? அங்கன்வாடி ஒர்க்கர், மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கு மட்டும், ஓகேங்களா. அதே மாதிரி இதில் வேறு யாருக்கெல்லாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் தராங்க அப்படின்னா விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் ஐந்து வயது தளர்வு வந்து தராங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து அதாவது நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் இருக்கலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா மூணு வயது தளர்வு தராங்க. முப்பத்தஞ்சு வயசுனா முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி குழந்தையுடைய பெண், மாற்றுத்திறனாளி கணவனுடைய குடும்ப தலைவி அப்படின்ற இந்த மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படின்னா உங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் கொண்டு அந்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸில் நீங்கள் வந்து சைன் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு இதான டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், ஓகேங்களா. ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து அங்கன்வாடி உதவியாளர் ஹெல்ப்பருக்காக நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு வந்து படிச்சிருக்கணும். அதில் அதே மாதிரி சேம் சர்டிஃபிகேட்டில் வந்து சைன் போட்டு தர மாதிரி இருக்கணும். சரளமாக தமிழ் பேசணும். நேரலைக்கு வரும்போது உங்களுக்கு காசு தர மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரோட வயசு இவங்களுக்கு எவ்வளோ அப்படின்னா இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வயது தளர்வு யாருக்கு தராங்கன்னா விதவை, ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டிங்களா ஐந்து வயது தளர்வு தராங்க. நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்கன்னா நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றதும், மற்ற எல்லாமே வந்து அதே anganwadi worker, mini anganwadi worker, anganwadi helper மூணு பேருக்கும் மீதி எல்லாமே வந்து சேம் தான். இந்த வயதும் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் வந்து மாறும், மற்றபடி எல்லாமே வந்து சேம் தான். இதில் முக்கியமானது ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். என்னென்னா லாஸ்ட்டு டூ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். விண்ணப்பங்களை தபால் அல்லது அஞ்சல் மூலம் வட்டார திட்ட அலுவலகத்திற்கு அனுப்பும் போது ஏற்படும் காலதாமதங்களுக்கு துறை பொறுப்பாகாது. நீங்கள் என்ன பண்ணணும், டேரெக்டாக மோஸ்ட்லி எதுவுமே கொடுத்துருங்க. நீங்கள் ஒரு போஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லைன்னா வந்து ஏதாவது கொரியர் பண்ணுறீங்களோ அந்த அங்கே சேரும் நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் டேரெக்டாக போய் அந்த ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா தான் அது வந்து ஓகே. மற்றபடி எதுனாலும் அவங்களுக்கு பொறுப்பாகாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, பத்திரிகை செய்தி அறிவிப்பில் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே, அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அனுப்பிடணும். அதுக்கப்புறமா நீங்கள் எதுவுமே கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து ஃபில் பண்ண போயிடலாம். ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணியாச்சு. இப்போ ஓகே எல்லாம் பண்ணியாச்சு. இப்படி நான் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுறது அப்படின்றத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் அங்கே ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும், ஃபோட்டோ ஓட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மாவட்டம், திட்டம் இல்லை வட்டாரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிறதா மெயினாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதுதான் நம்ம ஐடி ப்ரூஃப் கொடுப்போம். நெக்ஸ்ட்டு உங்கள் பேர், தகப்பனார் இல்லை கணவர் பெயர் வந்து கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. விண்ணப்பதாரரின் இருப்பிட முகவரி, கைபேசி எண் ரெண்டு கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஆதார் எண் கேட்டிருக்காங்க, இருப்பிடம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க, இருப்பிட ஊராட்சி யார் கிராம பெயர் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அங்கன்வாடி பணியாளர் நியமனம் போது அந்த அங்கன்வாடியோட எண், முகவரி எல்லாம் கேட்டிருக்காங்க. உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, நீங்கள் தேர்ச்சி பெற்றீங்களா இல்லையா, உங்கள் பிறந்த தேதி என்ன, உங்களுடைய கம்யூனிட்டி என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மு இருப்பிட முகவரி சான்றாக எதை தர போகிறீங்க அப்படின்றத நம்ம டிக் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் மெயினாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருப்பிட முகவரி சான்றில் வாக்காளர் அட்டை கொடுக்கலாம், குடும்ப அட்டை கொடுக்கலாம், ஆதார் அட்டை கொடுக்கலாம். இது மூணில் ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருப்பிட முகவரி சான்றில் மெயினாக எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஒரே மாதிரி எந்த அட்ரஸ் இருக்கோ ஸோ அதில் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி அதை கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள அதே வட்டாராட்சி சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே என்னவாக இருக்கும்னா ஆம் இல்லை அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆம்னா ஆம் டிக் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவும் அவ்வளோ மோஸ்ட்லி எழுதுகிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம கொடுத்துக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டு அருகில் வார்டை சேர்ந்தவரா, விண்ணப்பதாரர் குழந்தை மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையில் அருகிலுள்ள அடுத்த வார்டை சேர்ந்தவரா, அதே மாதிரி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையங்களில், அதாவது ஊரகம் வச்சு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா, ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க, அந்த மாதிரி கொடுக்கணும். விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா அப்படின்றத கேட்குறாங்க. விண்ணப்பதாரர் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லையில் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் திருமண நிலை, திருமணமானவரா திருமணமாகாதவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருமணமானவர் அப்படின்னா கணவரால் கைவிடப்பட்டவரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளி குழந்தையுடைய பெண்ணா கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளி கணவனுடைய பெண் குடும்ப தலைவி அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம வந்து கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இரண்டு குழந்தைகளுடைய முப்பத்தைந்து வயதுக்குட்பட்ட விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நீங்கள் ஆம் இல்லைன்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணா அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதுக்கும் ஆம் இல்லை அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம ரெண்டு பேஜ் வந்து ஃபில் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் தேர்ட் பேஜுக்கு வந்து போயிடலாம். தேர்ட் பேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, திருமணம் ஆகாதவர் அப்படின்னா ஆதரவற்ற பெண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆகாதவங்கன்னா தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆம் இல்லை என்று கொடுக்குற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரர் மாற்றுத்திறனாளியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அண்ட் இதில் ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குள்ளத்தன்மையுடையவர் ஆம் இல்லை அப்படின்றத கொடுக்குற மாதிரி இருக்கும். எது நீங்கள் கொடுத்தாலும் அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும் உங்ககிட்ட, ஓகேங்களா? அதேமாரி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னாலும் ஒரு தடவை நீங்கள் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ஒப்புதல் சான்றுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது ஓகேவான்னு நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கொடுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அப்ளை பண்ணுறது ஒரே நாளில் பண்ணி அந்த ஒப்புதல் சீட்டு வாங்கிடலாம். அப்ளை பண்ணி நம்ம சர்டிஃபிகேட் வரதான் கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஒப்புதல் சீட்டு வச்சு நான் இதை அப்ளை பண்ணலாமா அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இடம், எந்த இடம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது, உங்களோட ஆதார் கார்டில் இருக்க இந்த ஊர் பேர் வந்து எழுதிக்கோங்க. நாள், எந்த நாள் நீங்கள் அந்த ஃபார்மை கொடுக்க போகிறீங்களோ அதை எழுதிக்கோங்க. அப்புறம் உங்களோட கையொப்பம், உங்கள் சிக்னேச்சர் கொடுக்குற மாதிரி இருக்கும், அதையும் கொடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இன்னொன்று என்ன அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் இருப்பிடத்திற்குட்பட்ட வட்டாரம் திட்டம் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தை அணுகி விண்ணப்பிக்கவும், ஓகேங்களா? உங்களோட இருப்பிடத்திற்கு உட்பட்ட வட்டாரம், ஓகேங்களா? நீங்கள் இருக்கிற அந்த சுற்றி இருக்க அந்த நியர்பையில் என்ன உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்கோ அதில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்கள் வட்டாரத்தில் எங்கே அந்த ஆஃபீஸ் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் லாஸ்ட்டாக ஒப்புகை சீட்டு அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஃபில் பண்ணவே கூடாது. இது வந்து அந்த ஆஃபீஸில் இருக்கவங்க தான் ஃபில் பண்ணணும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் பேர் எழுதிட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த தேதியில் எந்த ஊரில் அவங்க வாங்குறாங்களோ அந்த ஊரோட போட்டுட்டு, நாங்கள் வந்து உங்களோட இந்த பணிக்கான ஒப்புதல் சீட்டு நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அதை ஃபில் பண்ணி அந்த தேதியோட கூடிய அலுவலக முத்திரையை வந்து அவங்க போட்டுட்டு உங்களுக்கு அது கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பேசிக்காக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்காக தான். அண்ட் அதுவும் இல்லாமல் டிஸ்ட்ரிக் வைஸ் நான் எங்கெங்கே ஆஃபீஸ் போய் கொடுக்குறது இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னால் முடிஞ்சால் அந்த பிடிஎஃபை செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோவாக உங்களுக்காக போடுறேன். ஆர் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃபை வந்து சென்ட் பண்ணுறேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி அந்த பிடிஎஃபாக கேட்குறது பதில் நீங்கள் வீடியோவாக கேட்பீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய பேர் இதை கேட்டுட்டீங்க, நான் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் எங்கே திருப்பி போய் கொடுக்கணும்னு தெரியல சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ வேணால் உங்களுக்கு டிஸ்ட்ரிக் வைஸ் டிஸ்ட்ரிக் நான் அந்த சென்டர் அந்த அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, சிடிபிஓ ஆஃபீஸோட அட்ரஸ், அதை நான் வந்து உங்களுக்கு செப்பரேட் வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியோ இல்லை ஃபுல்லாக வந்து ஸ்பீடு கம்மி பண்ணியும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோதான்.
உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அன்டல் then bye from UngalVino.